Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக டென்ஷன்லையும் வருத்தத்துலையும் வந்து இருக்காங்க நம்மளுடைய விஜய். நேரா அங்கே போய் பார்க்குறாங்க. அங்கே காவேரி பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கிறத பார்த்துட்டும் விஜய் போயிட்டு காவேரின்னு சொல்லிட்டு வராங்க. காவேரி விஜய் கட்டி பிடிச்சி பயங்கரமாக ஃபீல் பண்ணி யமுனா இப்படி பண்ணிட்டா எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்கு நல்லா ஃபீல் பண்ணுறாங்க. அங்கே நிவின் இருக்காங்க. நிவின் காவேரி போய் விஜய் கட்டி பிடிச்சதை பார்த்ததும் நிவின் ஒரு பக்கம் ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. உடனே விஜய் வந்து காவேரி கிட்ட, இங்கே பாரு காவேரி, நீ கவலைப்படாத, யமுனாவுக்கு எதுவும் ஆகாது, நம்மளாம் இருக்கும்போது அவளுக்கு எப்படி ஆயிடும், நீ எது நினைச்சு வரி பண்ணாத, ஆனா நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், யமுனாவோட நிலைமை தெரிஞ்சு நான் உன்னை வந்து லேட்டா வந்து கூட்டிட்டு வந்தது ரொம்ப தப்பு, ஒருவேளை சீக்கிரமா உன்னை கூட்டிட்டு வந்திருந்தா இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்காது இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து காவேரி கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க. உடனே காவேரி, இல்ல அதுக்கு போய் நீங்க என்ன பண்ணுவீங்க, அவ வந்து இப்படி ஒரு முடிவு எடுப்பான்னு எனக்கு தெரியும், ஆனா திடீர்னு இப்படி பண்ணுவா நான் நினைச்சு கூட பார்க்கலன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. உடனே விஜய் காவேரி கிட்ட, இந்த விஷயத்த வீட்டுல இருக்கவங்க கிட்ட சொன்னா கண்டிப்பா அவங்க பயந்து போவாங்க, என்ன ஏது டாக்டர் என்ன சொல்றாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்றாங்க. உடனே காவேரியும் சரின்னு பேசிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரோட கான்வர்சேஷன் முடிஞ்சதுமே அங்க நிவின் இருக்கிறத பார்த்து விஜய் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.